கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொறுமை, அடக்கம், ஒழுக்கம் இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க. உங்களை விட்டால் யாராலையும் இவ்வளவு பொறுமையாக ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு பொறுமையாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு இடத்துல போய் நின்னாலும் உங்கள் பேச்சு தான் ரொம்ப கௌரவமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு நாற்பது வயசுல ராஜயோகம். ஆயுசுக்கும் கடன் இருக்காதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. வாங்க அதை பற்றி இந்த வீடியோ பதிவில் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை நலமாக இருக்கா, வளமாக இருக்கா? அது எப்படி இருந்தாலும் சரி, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களோட வாயிலிருந்து ஒரு வார்த்தையை நீங்கள் வாங்கவே முடியாது. அவங்களுடைய மனசுங்கிறது ரொம்ப வந்து மென்மையானதாக இருக்கும். தியாக உணர்வு கொண்டவங்க, திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. சதா சர்வ காலமும் ஏதாவது ஒரு சிந்தனையில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்க கூட இருக்கவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஏப்பா கொஞ்ச நேரமாவது அந்த மூளையத்தான் ஆஃப் பண்ணி வையேன், எனக்கு மட்டும் உன்னுடைய மூளையை ஆஃப் பண்ணி வச்சுக்கிற சுவிட்ச் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக ஒரு தட்டு தட்டி விட்டுருவேன் அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு எப்போவுமே ஒரு சிந்தனை. குளிக்கும் போதும், சாப்பிடும் போதும், வண்டி ஓட்டும் போதும், தூங்கும் போதும், என் தூக்கத்தில் கூட இவங்க எப்படா யோசிச்சு முடிப்பாங்கங்கிற அளவுக்கு இவங்களை மீறி தூங்கினாதான் உண்டு. அப்படி என்னதான் யோசிப்பீங்கன்னே தெரியலங்க. உங்களுடைய அதிபதி புதன் பகவான் தான், புத்திக்கு அதிபதி தான். ஆனால் இல்லைன்னெல்லாம் மறக்கல, அதுக்குன்னு இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க கூடாதுங்க. இருக்கு இல்லைன்னு தான் மற்ற ராசிக்காரங்க யோசிப்பாங்க. ஆனால் இவங்க ஏன் இருக்கணும்னு யோசிப்பீங்க, ஏன் இல்லைன்னு யோசிப்பீங்க, அதோடவா விடுவீங்க? அதனோட ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் யோசித்து யோசித்து சில நேரங்களில் நீங்கள் தோல்வியை தழுவுறதுக்கு அதுவே காரணமாகவும் இருக்குங்க. ஆனால் இவங்களோட சிந்தனைக்கு எப்பவுமே ஒரு பிரச்சனையாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இவங்க இந்த இடத்துல இருந்தாலும் அவங்க கிட்ட உதவியை கேட்கலனாலும் ஈஸியாக வந்து அதை சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை பண்ணுங்க சரியாயிரும். அதாவது மற்றவங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சர்வ சாதாரணமாக சொல்யூஷன் சொல்லக்கூடிய நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை. நிறைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் அனுபவிச்சிருக்கீங்க. நீங்கள் க ரொம்ப கடினமாக வச்சுருக்கீங்க. ஆனால் அந்த கடினமான வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணதே கிடையாது. மற்றவங்க நினைக்கிறது என்ன தெரியுமா, உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, நீங்கள் எதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்பட மாட்டீங்க, நமக்கே இந்த அளவுக்கு புத்தி சொல்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கோ அப்படின்னு மற்றவங்க யோசிப்பாங்க. ஆனால் உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மையான ஒரு உறவு இல்லாமல் தனக்குன்னு ஒருத்தவங்க இல்லைங்கிற நிலையில தான் கன்னிராசி இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ரொம்ப அமைதியானவங்க, எல்லார்கிட்டேயும் வந்துட்டு அன்பாக நடந்துக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடியவங்க. குறிப்பாக இந்த கன்னிராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த பாரத்தையுமே அவங்களா தூக்கி தலையில் வைக்க வேணாம். தானே தலையை கொடுக்கறதுனால கண்ணியை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. இப்படி இருந்தாலும் இந்த பாரமும் தனக்கு சுகந்தான் அப்படின்னு வாழ்கிறவங்க தான் கன்னிராசி. இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட கன்னிராசி முகத்தில் எப்பவுமே சிரிப்போட வலம் வரக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கலங்காத மனம் படைச்சவங்க. இருந்தாலும் கஷ்டங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் சந்தோஷம் அதிர்ஷ்டம் உங்களுக்கான வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய சாதகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. கன்னிராசிக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் தொடங்குதுங்க. அதாவது மே மாதம் குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. ரிஷப ராசியில இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றாரு. மிதுன ராசிக்கு வர குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போறார்? அதாவது எல்லாருக்குமே குரு வந்தாலே எல்லாமே சரியாயிருங்கிறது விதி. அதனால தான் குருபலம் வந்தாச்சான்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலன் வந்தாச்சா, குழந்தைனா குருபலம் வந்தாச்சா? குருபலன் இருந்தாதான் எதுவாக இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினைச்சா ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார், ராகு கேது நினைச்சா வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினைச்சா மட்டும்தான் உலகத்தையே உருவாக்குவார். குருவனோட பலம் அது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குரு நினைச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கிடுவார். அந்த மாதிரி குரு பகவானினோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகுது. மிதுன ராசியில குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாமே இந்த உலகத்துல ஏற்பட போகுதுங்க. நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது. பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே ஒரு நன்மைகளை தான் தரப்போகுது. கன்னி ராசியோட வாழ்க்கைங்கிறது ஒட்டு மொத்தமாக அதிர்ஷ்டத்தோட ஆதரவை பெறப்போகுதுங்க. அது என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரங்க அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யார் தெரியுமா? ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்துக்கு உரியவர் யாருங்க? நம்ம பெருமாள். இவரை வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு மாற்றம், முன்னேற்றம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கான பலன் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நானும் இவரை வணங்கினா மட்டும்தான் உங்களுக்கான பலன்களை முழுமையாக நான் சொல்லி முடிக்க முடியும். அந்த வகையில் மாதவனே கேசவனே மதுசூதன கோவிந்தா கோபாலா வாமனனே நாராயணனே திருவெங்கடவனே வைகுந்த ஸ்ரீ சீனிவாசா வெங்கடேசா ஸ்ரீதரனே ஜெய்கிருஷ்ணா ஓம் நமோ நாராயணா.
கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமே பெருமாள் தாங்க. ஸோ இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் செய்யலைனாலும் பரவாயில்லைங்க, இவரோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பவுமே துணையாக நிற்கும். இதனால் உங்கள் கையில் பணம் புரளும், ஆனால் உங்களுடைய தேவைக்கு அது கையில் இருக்காது. மற்றவங்களுக்காகத்தான் அது வந்துட்டு வீண் செலவாக இல்லை விரைய செலவாக உங்களுடைய பணமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு பாவப்பட்டு கொடுத்து இன்னைக்கு நீங்கள் கடன்காரனாக இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மைதாங்க, கண்டிப்பாக இது நடந்திருக்கும். இப்படிப்பட்ட நிலையில தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க இந்த பிரச்சனை தீரணும்னு குறிப்பாக செல்வ நிலையில முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அனுதினமும் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாதவங்க புதன்கிழமை சனிக்கிழமையிலாவது பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் செல்வ நிலையில முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கிற வாழ்க்கையும் அமையும். நிறைய பழங்கால பொருட்கள் எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கோ அப்படி தான் பல வருஷங்கள் கழித்து வந்திருக்கக்கூடிய இந்த குரு பலன்கள். இதனால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. வேலை செய்கிற இடங்கள்ல சிறப்பான செயல்திறனால் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டாயமாக பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த வேலையில் வேணால் இருங்க, எந்த துறைகளில் வேணாலும் இருங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு ஒரு ரூபா சம்பாதிக்கிறீங்களா இல்லையா, அந்த வேலையில் கட்டாயம் உயர்வு ஏற்படும். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு நிலை, கோடி கோடியாக சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றம் காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நீண்ட காலமாக நிம்மதியாக குடும்பத்தோட ஒரு ரெண்டு நாள் ஏதாவது இருக்க முடியுதா? குடும்பம் அப்படின்னா கன்னிராசிக்கு உசுருங்க. குடும்பத்துக்காக ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப பாடுபட்டு அவங்கெல்லாம் காப்பாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அவங்க தப்பு பண்ணால் கூட சரி, ஒரு நாளும் இவங்க நீங்கள் தண்டிக்க மாட்டீங்க. அது சரி செய்யறதுக்கான வழியை மட்டும்தான் தேடுவீங்க. அந்த வகையில் குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. அதே போல் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை கூட இப்போ சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. சிறப்புனா சாதாரணமாக இல்லைங்க, வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. அதே மாதிரி சமூகத்திலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியுங்க. ஒரே வேலையில் உருவாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகளை கொடுக்க போகுது. அதுவும் தொழில் ரீதியாலாம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தோட ஆர் ஆதரவை பெறுறது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு வாய்ப்புகளும் வெளிநாடு வாய்ப்புகளும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த யோகம் எல்லாமே வந்து சேரும். வணிகத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. எதிர்காலத்தில் லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் இப்போ கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான நிலை இருக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக கடின உழைப்புக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க.
கடின உழைப்பு போட்டிருப்பீங்க, பலன் பலன் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ கட்டாயம் அதற்கேற்ற பலன் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி வீட்டிலையும் சரி சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடத்த போகிறீங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. கண்டிப்பாக எல்லா நல்ல விஷயமும் நடக்கும். வணிகம் செய்கிறவங்களுக்கு பெரிய அளவில் வணிகத்தை விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இப்போ விடுபடக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இப்போ பார்த்த வரைக்கும் பொது பலன்கள் இருந்து கன்னி ராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகுங்க. ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. எல்லாருக்கும் எப்போவுமே நல்லது நினச்சி பழக்கப்பட்ட உங்களுக்கு இனி எல்லாமே நல்லது நடக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டம் நிலச்சிருக்கணும். இந்த அதிர்ஷ்டத்தோட முழு பலன்களும் நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சா நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் பழனிமலை முருகனை அனுதினமும் வழிபாடு செய்கிறதுனால நல்லதே நடக்கும். நல்ல கனவுகள் எல்லாமே நனவாகும். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா சாலை பணி செய்கிறவங்களுக்கும் எந்த வகையிலாவது உதவி செய்யுங்க. அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா பணம் கொடுக்கறதோ இல்லை ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறதோ இல்லை உணவு வாங்கி கொடுக்கறதோ இல்லை அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் முடிஞ்ச உதவிகளை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது நடக்கும். நெல்லி மரக்கன்றுகள் நட்டு அதை பராமரிக்கிறதுல உங்களுக்கு ஒரு பரிகாரம் தாங்க. நினச்சது எல்லாமே நிறைவேறும். அதே மாதிரி பல வருஷம் தவம் இருந்து வரம் கிடைச்ச மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை முழுசாக ஏற்படுத்தி ஏற்படுத்துங்க, பயன்படுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன்.